மாணவிகளே, பாடம் 6 மின்னணு தரவு செயலாக்கம் என்ற பாடத்தலைப்பின் கீழ் தரவு பொருள் மற்றும் தரவு குறிப்பு, தரவுகளின் வகைகள் பற்றி பார்த்துருந்தோம். மாணவிகளே, இன்றைய தலைப்பு தரவு செயலாக்கம் பொருள். தரவு செயலாக்கம் பொருள், மின்னணு தரவு செயலாக்கம், கணனியில் எவ்வாறு தரவு செயலாக்கங்கள் நடைபெறுகின்றன என்பதை பற்றி நம்ம இன்றைய வகுப்பில் பார்க்கலாம். மாணவிகளே, தரவு என்பது தரவுகள் என்ற பன்மையிலிருந்து தரவு என ஒருமையாக பயன்படுத்துகிறோம். இதில் உண்மைகள், குறிப்புகள், ஊகங்கள் அல்லது நட்புகள் என்பது தரவுன்னு குறிப்பிடப்பட்டோம் இல்லையா? இதை வைத்து அலுவலகங்களில் அறிக்கைகளாக, படங்களாக, அலுவலகத்தில் தேவையான ஆவணங்களை தயாரிக்க இந்த தரவுகள் திரட்டப்பட்டு அவை கணனியில் என்ன செஞ்சோன்னா, அதாவது சிக்னல், அதாவது என்ன சொன்னால் குறியீடுகளாகவோ அல்லது எழுத்துக்களாகவோ அல்லது நம்பர் மூலமாகவோ நமக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு செயல்பாடு தரவுன்னு சொல்லி பார்த்தோம். இலக்கம், எழுத்துக்கள் போன்றவற்றை கொண்டு குறிப்பிடப்படும்னு சொல்லி பார்த்துருந்தோம் இல்லையா? இப்போ இந்த தரவு செயலாக்கம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். தரவு செயலாக்கம் பண்பு சார்ந்தது. முதல் பாயிண்டை நீ தெரிஞ்சுக்கணும். பண்பு சார்ந்ததுன்னு சொல்கிறோம். இந்த பண்பு சார்ந்தது தரவுகளை நம்ம என்ன செய்கிறோன்னா, அதாவது இயந்திரத்தின் மூலமாகவும் உருவாக்கப்படுகிறது, கைமுறையாகவும் நம்ம என்ன சொன்னால் தகவல்களை உருவாக்கி கொள்ள முடியும். அந்த பண்பு சார்ந்தது என்பது நம்மளுடைய பயன்பாடு, அவற்றினுடைய மதிப்பு, அதை எவ்வாறு நம்ம சீரமைத்து பதிவு செய்யலாம் என்பதனை குறிக்கக்கூடியது பண்பு சார்ந்தது. அது என்ன பணிக்காக அது உருவாக்கப்படுகிறது, என்ன தன்மையில் அவை பயன்படுத்தப்படுகிறது, அவற்றினுடைய மதிப்பீடை தெரிந்து கொண்டு நம்ம சீரமைக்கக்கூடிய ஒரு செயல்பாடு தரவு செயலாக்கம்னு சொல்கிறோம். எனவே இது தரவு செயலாக்கம் என்பது பண்பு சார்ந்தது என அழைக்கலாம். இந்த கைமுறையாக அப்படின்னு சொல்லும்போது நம்ம பாருங்களேன், ஒரு இப்போ சப்போஸ் கிளாஸில் உள்ள மாணவர்களுடைய நேம் அண்ட் அட்ரஸ், அவங்களுடைய காலாண்டு மதிப்பெண்கள், இதை நான் பதிகிறேன். கையினால் எழுதுகோலை பயன்படுத்தி காகிதத்தில் எழுதுகிறேன், ரெக்கார்டில் இல்லையா? இது கைமுறையான தரவுகள் சேகரித்தல் என அழைக்கலாம். இப்போ மின் விசை அப்படின்னு சொல்லும்போது, மின் விசைன்னு சொல்லும்போது இயந்திரங்கள் மூலமாக, இப்போ எலக்ட்ரானிக் டைப்ரைட்டிங் மிஷின் இருக்குது. ஓகே, இப்போ இந்த எலக்ட்ரானிக், அதாவது இயந்திரங்கள் மூலமாக மின்சாரத்தை பயன்படுத்தி நம்ம பயன்படுத்தக்கூடிய என்ன பண்ணலான்னு சொன்னால், இயந்திர பாருமா, இயந்திரங்களை பயன்படுத்தி தரவு செயலாக்கங்களையும் உருவாக்கலாம். கைமுறையாகன்னு சொல்லும்போது ஜஸ்ட் ரிட்டன், சரியா? இப்போ உன்னுடைய டீட்டெயிலை நான் என்ன செய்கிறேன், கையினால் பேப்பர்லேயோ அல்லது காகிதங்கள்லையோ, சாரி பேப்பர் அல்லது நம்மளுடைய ரெக்கார்டில் எழுதுகிறோம், நோட்டில் எழுதுகிறோன்னா இது கைமுறையான தரவு செயலாக்கம். இதே இது மின்சாரத்தினால் இயங்கக்கூடிய மின் அணு இயந்திரங்களை பயன்படுத்துகிறோம். அதாவது என்ன சொன்னால் எலக்ட்ரானிக் டைப் ரைட்டிங் மிஷின் இருக்குது. இதெல்லாம் நம்ம பயன்படுத்தி உன்னுடைய நேம் அண்ட் அட்ரஸ்ஸு, உன்னுடைய மார்க்ஸ் லிஸ்ட்டை நான் என்ட்ரு பண்ணும்போது இது மின் விசை தரவு செயலாக்கம் என அழைக்கலாம். இனி மின்னணு தரவு செயலாக்கம். மின் அணுனாலே உனக்கு உடனே ஞாபகம் வர வேண்டிய ஒரு செயல்பாடு கணனி, கம்ப்யூட்டர். இந்த கம்ப்யூட்டர் உதவியுடன் நம்மளுடைய தரவுகளை, அதாவது உன்னுடைய நேம் அண்ட் அட்ரஸை மார்க்கை நான் பதியும் போது அது மின்னணு தரவு செயலாக்கம் என அழைக்கப்படுகிறது. இந்த மின்னணு தரவு செயலாக்கம் என்றால் ஒரு குறிப்பிட்ட விளைவை உருவாக்குவதற்காக, குறிப்பிட்ட விளைவு என்ன, உன்னுடைய ஆஃப் இயர்லி மார்க்ஸை நான் கிளாஸில் ரேங்க் போடணும். டோட்டல் இப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாக என்ட்ரு பண்ணி உனக்கு ரேங்கை உருவாக்குறேன் இல்லையா, ரேங்க் ஆர்டர் போடுறோம். இது நமக்கு பிள்ளைங்களை வரிசைப்படுத்தக்கூடிய ஒரு செயல்பாடு. இந்த விளைவை உருவாக்குவதற்காக நான் என்ன செய்கிறேன், தகவல்களை பயன்படுத்துகிறேன். என்ன தகவல்களை பயன்படுத்துகிறேன், சப்ஜெக்ட் வைஸாக எல்லா மார்க்ஸையும் என்ட்ரு பண்ணுறேன் இல்லையா, டோட்டல் மார்க்கை ஆட் பண்ணுறோம், திரும்ப ரேங்கிங் போடுறோம். இவ்வாறு தொடர்ச்சியாக ஒவ்வொரு தேர்வுகளுக்கான முன்னேற்பாடுகளை நாம் பதிந்து வைப்பதன் மூலம் அந்த தொடர்ச்சியான நடவடிக்கைகளை நம்ம பதிவு செய்வதன் மூலம் அவற்றை சரிபார்த்து கொள்ள முடியும், வகைப்படுத்திக் கொள்ள முடியும், பிரிக்க முடியும், கணக்கீடு செய்ய முடியும். எளிய முறையில் அதை குறித்து நம்ம என்ன செய்யணும், சரியான முறையில் விவரித்து அதை ஒழுங்குபடுத்தக்கூடிய ஒரு செயல்பாடு தான் மின்னணு தரவு செயலாக்கம் என அழைக்கலாம். இந்த மின்னணு தரவு செயலாக்கம் என்பது நம்ம என்ன சொல்கிறோன்னு சொன்னால், பொதுவாக நம்ம காமர்ஸ் எடுத்துக்க, இது உன்னுடைய கிளாஸ் ரூம் வைஸாக நான் உன்னுடைய எக்ஸாம்பிளை சொன்னேன். காமர்ஸ்க்கு எடுத்துக்க. இப்போ இந்த காமர்ஸில் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு செயல்பாடு வாங்குதல் விற்றல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இப்போ இந்த வாங்குதல் விற்றலுக்காக நீ காமர்ஸில் டீட்டெயிலாக படிச்சிருப்பா, வணிக இடைத்தரகர்கள்னு படிச்சிருப்பா. வணிக இடைத்தரகர்கள், இந்த தரகர்கள் வியாபாரங்களை என்ன செய்கிறான்னு சொன்னால் வளர்ச்சி படுத்துவதற்காக, அதாவது வாங்குபவரையும் விற்பனையும் இணைப்பதற்காக செயல்படுத்தக்கூடிய இடைநிலையர்கள், அதாவது மொத்த வியாபாரி, சில்லறை வியாபாரி, இன்னும் தரகர்களுடைய வகைகள், கழிவு முகவர் அப்படிலாம் படிச்சிருப்பா இல்லையா. இந்த தரகர்கள் நம்ம என்ன செய்கிறோம்னு சொன்னால், தரகர்களும் இப்போ என்ன செய்றாங்க, நீ ஆன்லைன் ஷாப்பிங் நம்ம ஈஸியாக வேர்டிங்ஸில் சொல்லிடுறோம். இந்த ஆன்லைன் ஷாப்பிங் என்ன சொன்னால் வணிக தரவுகளை இயந்திரங்களை பயன்படுத்தி செயல்படுத்தக்கூடிய ஒரு செயல்பாடு. புரியுதா? இப்போ அப்போ என்னென்ன இடத்துல என்னென்ன பொருட்கள் உற்பத்தி ஆகுது, என்ன விலைக்கு எப்படி விற்பனை செய்வாங்க என்ற நிபந்தனைகள் கூடிய செயலாக்கங்கள் எங்கே உருவாக்கப்படுறது, மின் அணு, அதாவது கம்ப்யூட்டரில் உருவாக்குறாங்க. இதை நம்ம மீண்டும் மீண்டும் நம்ம செய்யக்கூடிய நடவடிக்கைகளை நமக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அதில் என்ட்ரி வச்சுருக்கனால இப்போ சப்போஸ் ஒரு உற்பத்தி நிறுவனம் என்னென்ன பொருட்களை உற்பத்தி பண்ணுறாங்க, அப்போ அவங்களுடைய ஸ்டாக் இருக்கும், ஸ்டாக் ரிஜிஸ்டர், எவ்வளோ சரக்கை உற்பத்தி பண்ணோம், எவ்வளோ விற்றுருக்கோம், மீதி எவ்வளோ கையிருப்பு இருக்குது என்பதற்கான நம்மளுடைய விவரங்களை தெரிந்து கொள்வதற்காக இந்த மின்னணு தரவு செயலாக்கம் என்ன செய்யப்படுனா பயன்படுத்தப்படுகிறது. கம்ப்யூட்டர் மூலமாக நம்ம அதை என்ன செய்கிறோம்னு சொன்னால் மெயின்டைன் பண்ணுறோம். இன்னும் ஏர் டிக்கெட், அதாவது விமான பதிவு முன்பதிவு செய்கிறோம், ட்ரெயினில் முன்பதிவு செய்கிறோம். இதெல்லாம் நம்மளுடைய பயன்பாடுகளுக்கு ஏற்ப அந்த தரவு செயலாக்கங்கள் நம்ம மின்னணு தரவு செயலாக்கத்தின் மூலமாக பெறப்படுகிறது. இதில் ஒரு ஒன் வேர்டு கொஸ்டின் உனக்கு உண்டுமா? புக் பேஜ் நம்பர் 92ல் 1960ல் நமக்கு என்னன்னு சொன்னால் மின்னணு தரவு செயலாக்கம் தோன்றியதுன்னு சொல்லுவோம். இப்போ மின்னணு தரவு செயலாக்கம் வணிகவியல், அதாவது காமர்ஸில் மட்டும் இல்லை, இன்னும் சொல்லப்போனால் வங்கிகள், வர்த்தக நிறுவனங்கள், அதான் சொல்கிறோம் ஏர் டிக்கெட் மற்றும் ட்ரெயின் டிக்கெட் போன்ற இடங்கள்லையும் நம்ம மின்னணு தரவு செயலாக்கங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த மின்னணு தரவு செயலாக்கங்கள் பயன்படுத்துவதன் மூலம் நம்ம என்ன சொல்லணும்னு சொன்னால், டிக்கெட் பார்த்தோன்னு சொன்னால் கணினி மூலமாக நமக்கு தகவல்கள் என்ன அப்படின்னு சொன்னால் பெற முடியும். கணினி மூலம் நமக்கு தரவுகளை கையாளக்கூடிய ஒன்று தான் தரவு செயலாக்கம் என அழைக்கப்படுகிறது. இந்த கணினியில் அப்படின்னு சொல்லும்போது உனக்கு அதில் என்னென்ன பார்ட்ஸ்லாம் உள்ளே இருக்கும், ஜஸ்ட் வெளியில் இருக்கிற அந்த கீபேட் வந்து இன்புட் யூனிட்னு சொல்லிடலாம். அந்த டிவி ஸ்க்ரீன் மாதிரி அந்த கம்ப்யூட்டரில் தெரியுமே, அதை வந்து உனக்கு வெளியிடும் பகுதின்னு சொல்கிறோம். அது போக உள்ளே இருக்கக்கூடிய பகுதிகளான நினைவு பகுதி, கணக்கு தர்க்க பகுதி, மைய கட்டுப்பாட்டு பகுதி, நினைவு பகுதி, கணக்கு தர்க்க பகுதி, மைய கட்டுப்பாட்டு பகுதி. இந்த மைய கட்டுப்பாட்டு பகுதி அல்லது மைய செயல்பாட்டு பகுதின்னு சொல்லலாம். இது இங்கிலீஷில் உனக்கு CPU, central processing unit, central processing யூனிட்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும். நீ இங்கிலீஷில் கூட எக்ஸ்ப்ளனேஷன் அதுக்கு நிறைய ஜிகேயில் கேட்டிருப்பாங்க. CPU central processing unit, அதுக்கு வேணும்னா மைய கட்டுப்பாட்டு பகுதி அல்லது மைய செயல்பாட்டு பகுதி. ஏன் அதை மைய கட்டுப்பாட்டு பகுதின்னு சொல்கிறோம் அப்படின்னா, சேமிப்பு பகுதி, அதிலிருந்து கணக்கு தர்க்க பகுதிக்கும் கணக்கு தர்க்க பகுதியிலிருந்து நினைவு பகுதிக்கும் செய்திகளை கட்டுப்படுத்தி தேவைக்கு ஏற்ப செய்திகளை வெளியிடக்கூடிய ஒன்று. எவ்வாறு செய்திகளை அனுப்புகிறோமோ அனுப்பப்பட்ட செய்தி நினைவு பகுதிக்கு போகும், கணக்கு தர்க்க பகுதிக்கும் செய்திகளை கட்டுப்படுத்தி தேவைப்படும் செய்திகளை தரவுகள் செயலாக்கத்தின் அடிப்படையில் நம்மளுடைய கணினியை நம்ம பயன்படுத்துறதுக்கு ஏற்றாற்படி தரவுகளுடைய செயலாக்கத்திற்கு ஏற்ப வெளியிடக்கூடிய ஒரு செயல்பாடு தான் CPU. Okay, சரி. இப்போ இந்த கணனியில் தரவு செயலாக்கம் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும். கணனியில் தரவு செயலாக்கம். இந்த கணனி அப்படின்னா கம்ப்யூட்டர். இந்த கம்ப்யூட்டர் வாயிலாக நமக்கு செயல்முறைப்படுத்தப்பட்ட அல்லது சேமிக்கப்பட்ட தகவல்கள் தான் கணனி தரவு செயலாக்கம்னு சொல்கிறோம். சொன்னேன், உள்ள உள்ள பார்ட்ஸு மூன்றாம் நீ செயல்பாடுகளை பிரிச்சுக்கலாம். நினைவு பகுதி, சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட், கணக்கு தர்க்க பகுதி. அதாவது அந்த கீபேடு இன்புட் யூனிட்னு சொன்னேன். இந்த நம்ம செலுத்தக்கூடிய தகவல்கள், கொடுக்கப்படக்கூடிய விவரங்கள் எல்லாம் இன்புட்டில் அந்த கீபேடில் டைப் பண்ணுவா இல்லையா, இது எல்லாம் கம்ப்யூட்டரில் உள்பாகங்களான நினைவு பகுதிக்கு போயிடும். இந்த நினைவு பகுதியை தான் நம்ம கணனி தரவு செயலாக்கம்னு சொல்கிறோம். ஏன்னு சொன்னோன்னா நம்ம என்னென்ன ஆவணங்கள் கொடுத்தோமோ, என்னென்ன படங்கள் கொடுத்தோமோ, என்னென்ன மியூசிக் கொடுத்துருக்கோமோ, என்னென்ன ஏடுகளாக என்ன இதான்னு சொன்னாலும் பல்வேறு விதமான நிகழ்வுகள், அதாவது சாஃப்ட்வேர் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்பா. சாஃப்ட்வேர் சாஃப்ட்வேர்னு சொல்லும்போது மென்பொருள் நிகழ்கள். நம்ம என்ன தகவல் தொகுப்புகளை உள்ளே கொடுத்தோமோ அதை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு பார்ட், அதுதான் என்னென்னா நினைவு பகுதி. இந்த நினைவு பகுதி தான் கணனியினுடைய தரவு செயலாக்கம்னு சொல்கிறோம். இந்த நினைவு பகுதியில் இருந்து என்ன செய்கிறோன்னு சொன்னால் அந்த கணனி தரவுகள் எங்கே போகும்? சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட், மைய செயலாக்க பிரிவுக்கு செயல்படுத்தப்படுது. இப்போ அந்த மைய செயலாக்க பிரிவில் நம்ம கொடுக்கப்பட்ட தகவல்கள் கோப்புகளாக, கோப்பு முறைகளாக கணனியினுடைய வன்பொருள்களில் சேமிக்கப்படுது. நம்ம கொடுக்கக்கூடிய அந்த இன்புட்டு, கொடுக்கப்படக்கூடிய உட்புகு பகுதி வழியாக அனுப்பக்கூடிய செய்தி நினைவு பகுதியில் ஸ்டோர் ஆகுதா? இந்த நினைவு பகுதியில் ஸ்டோர் ஆகக்கூடியதான் நம்ம தரவு செயலாக்கம்னு சொல்கிறோம். படம், ஒலிகள் மற்றும் என்ன ஆவணங்கள், என்ன ஐட்டம்னாலும் சாஃப்ட்வேர் டிஸ்காக நம்ம கொடுக்குறோம். அந்த சாஃப்ட்வேர் எல்லாம் கொடுக்கக்கூடியது சேமிப்பு பகுதியில் ஸ்டோர் ஆகுது. அந்த சேமிப்பு பகுதி தரவு செயலாக்கம்னு சொல்கிறோம். இந்த தரவு செயலாக்கம் எங்கே அனுப்பப்படுகிறது? நினைவு பகுதியிலேருந்து சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட்டுக்கு அனுப்புகிறோம். இது அனுப்புறதுக்கான ரீசன் என்னென்னா வன்பொருள்களில் சேமிக்கப்படுது. லைஃப் லாங்காக நமக்கு, அதாவது சாஃப்ட்வேர்னு சொல்லும்போது ஒரு குறிப்பிட்ட வேலையை மட்டும் செய்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு கணனி பயன்பாடு. ஓகே, ஆனால் வன்பொருள் என்பது அந்த கம்ப்யூட்டருடைய அனைத்து பாகங்களையும் சேர்த்து தான் வன்பொருள்னு சொல்லுவோம். இந்த வன்பொருளில் நமக்கு சேமிக்கப்படக்கூடிய ஒன்று கணனி தரவு செயலாக்கத்திலிருந்து சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட் போது அங்கே தான் என்ன சொன்னால் கோப்புகள், கோப்பு முறைகள்லாம் எல்லாம் எங்கே போய் சேமிக்கிறோம்னா வன்பொருள்களில் நமக்கு என்ன செய்யணும்னா சேமிக்கப்படுகிறது. இப்போ இந்த தரவு செயலாக்க அமைப்பு நம்ம விரும்புறதுக்கு ஏற்றாற்படி தகவலை தொடர்ச்சியாக அவற்றுடைய நடைமுறைகள் அல்லது செயல்பாடுகளை உருவாக்கப்பட்டு தேவையான பொழுது என்ன செய்யணும், தகவல்களை வெளியீடு செய்ய முடியும். வெளியீடு பகுதி வழியாக நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ பார்த்தேன்னு சொன்னால் மக்களுடைய பயன்பாட்டிற்கு ஏற்ப அதனுடைய மதிப்பை நம்ம என்ன செய்யலாம்னா மீண்டும் மாற்றி அமைக்கவோ அல்லது பல்வேறு பதிவேடுகளை சேர்க்க நீக்குவதற்கு இந்த கணனி தரவு செயலாக்கம் பயன்படுத்தப்படுகிறது. இதுதான் உன்னுடைய புக்கில் பேஜ் நம்பர் 93 பாருமா. பேஜ் நம்பர் 93ல் உனக்கு ஒரு சின்ன டயக்ராம் கொடுத்துருப்பாங்க பாரு. கணனியில் தரவு செயலாக்கம்னு ஒரு டயக்ராம் கொடுத்துருக்காங்களா? பேஜ் நம்பர் 93 உன்னுடைய புக்கை எடுத்து பாரு. இதில் பார்த்தேன்னு சொன்னால் ஃபஸ்ட்டில் ஒரு டயக்ராமை பாரு.
பதப்படுத்தப்படாத தரவு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்னென்னா அரேஞ்ச் பண்ணப்படவில்லை. அதுக்கு எடுத்துக்காட்ட பாருமா, 51, 77, 82, 64, 70ன்னு ஆப்போசிட்டில் கொடுத்துருக்காங்களா? இப்போ இந்த பதப்படுத்தலாம், இது நினச்சலாம் ஏறு வரிசையிலையும் பதியலை, இறங்கு வரிசையிலையும் இல்லை, சும்மா ஏதோ பிள்ளைங்களுடைய மதிப்பெண்களை கொடுத்துருக்குறோம். இது என்ன சூழ்நிலையில் பதப்படுத்தலைன்னா சூழல் எனது மாணவர்களின் தேர்வு மதிப்பெண்கள். அப்போ மேலே உள்ளது என்னது? ஒரு குறிப்பிட்ட கிட்டத்தட்ட 5 மாணவர்களை எடுத்துருக்குறாங்க. எடுத்துக்காட்டாக 5 மாணவர்களின் மதிப்பெண்கள் கொடுத்துருக்கோம். அது எந்த ஆர்டர்லையும் ரேங்கிங் ஆர்டரில் கொடுக்கல, பதப்படுத்தப்படாத தரவுன்னு சொல்கிறோம். மாணவர்களுடைய தேர்வு மதிப்பெண் தகவல். இப்போ பாரு, இதுக்கு நம்ம சராசரி மதிப்பெண்கள் 5 மாணவர்கள் எடுத்த மதிப்பெண்கள். ஓகே, இதில் பாரு, 5 மாணவர்களின் மதிப்பெண்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இப்போ இதுக்கு சராசரி கண்டுபிடி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பையன் 51 எடுத்துருக்குறான், 64, 70 பார்த்தேன்னு சொன்னால் ஏற்ற இறக்கங்கள். அப்போ 5 மாணவர்களுக்குடைய மொத்த மதிப்பெண்களை 5ஆல் வகுத்தேன்னு சொன்னால் உனக்கு என்ன சொன்னால் சராசரி கணக்கிடப்படும். அப்போ என்ன செய்வோம்? இந்த மொத்த 5 மாணவர்களுடைய மதிப்பெண்களை நீ கூட்டுவா, 5ஆல் வகுப்பா, இது சராசரின்னு சொல்லுவோம். இப்போ இந்த வேலையை நம்ம கூட்டி கழிக்கிற வேலையை எது செஞ்சிடும்? இந்த கணனி தரவு செயலாக்கம். நினைவு பகுதிக்கு பதப்படுத்தாத தகவலை தான் நீ அனுப்புகிறா, மாணவனுடைய தேர்வு மதிப்பெண்கள்னு சொல்கிறா, இதற்கான சராசரி என்னென்னு கொஸ்டின் பண்ணின உடனே அது என்ன செய்யணும்னா சராசரி மதிப்பெண்களை கணக்கிட்டு 67% உனக்கு கொடுத்துருக்காங்க பாரு. இது முதல் மாணவனின் மதிப்பெண் சராசரிக்கும் கீழ் சுட்டி காட்டுகிறது அப்படின்னு. இது கணக்கீடு செய்வதற்காக கணனி தரவு செயலாக்கம் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்ததாக கணனி தரவு செயலாக்கத்தின் நோக்கங்கள் சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும். கணனி தரவு செயலாக்கத்தின் நோக்கங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 7 பாயிண்ட்டாக உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தரவுகளை நமக்கு என்ன செய்யணும்? சேமித்து வைக்க முடிகிறது. தரவுகளை நமக்கு சேமித்து வைக்க வழிவகை செய்கிறது. சேமித்து வைத்தல், அதை தரவு செயலாக்கத்தினுடைய பணியே நினைவு பகுதி தான், சேமிப்பு பகுதி தான் தரவு செயலாக்கம். எனவே எத்தனை விதமான ஆவணங்களாக இருந்தாலும் சரி, ஏடுகள், அதாவது இன்னும் சொல்லப்போனால் பல்வேறு விதமான கணக்கீடு பணிகளை, கோப்பீடுகள் அனைத்தையும் சேமித்து வைக்க வழிவகை செய்கிறது. செகண்ட் பாயிண்ட் பார்த்தோன்னா நம்ம தேவையான தரவுகளை எளிதில் அணுக முடியும். இப்போ பார்த்தேன்னு சொன்னால் உன் கிளாஸில் ஒரு 100 மாணவர்கள் இருக்கிறாங்க. 100 மாணவர்களுடைய மதிப்பெண்களை என்ன செய்வோம்? மந்த்லி, காலாண்டு, அரையாண்டு, முழுவாண்டு மதிப்பெண்களை பதிவு செஞ்சு வச்சுருப்போம். இன்னும் நீ நெக்ஸ்ட் இயர் வந்து உன்னுடைய அரையாண்டு மதிப்பெண்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன்னு சொன்னால் கரெக்டாக நம்ம கம்ப்யூட்டரில் ஒன்றையும் அடிச்சேன்னு சொன்னால் எதை கிடச்சிரும் நமக்கு? ஒரு குறிப்பிட்ட மாணவனுடைய பெற்ற மதிப்பெண்ணை நாம் என்ன செய்ய முடியும்? அணுகி பெற்றுக்கொள்ள முடியும்.
மதிப்பெண்களை மட்டுமல்ல, கம்ப்யூட்டரில் அதாவது கணனி தரவாக்கத்தில் செயல்படுத்தப்பட்ட எத்தனை விதமான கோப்பு பணிகளாக இருந்தாலும் சரி, என்ன டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் சரி, அவற்றை நாம் என்ன செய்ய முடியும்னா எளிதில் அணுக முடியும்னா எளிதில் பார்த்து கொள்ள முடியும். அடுத்தால என்ன சொன்னால், இப்போ பாரு, ஸ்கூலில் நீ இன்னும் 5 வருஷம் கழித்து நீ 10th படித்தாங்கிறதுக்கான சான்றிதழையும் உடனே என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். பயனாளர் இப்போ பாரு, நீ ஆப்பில் டவுன்லோட் பண்ணுற, இப்போ ஒரு யூடியூப்பை டவுன்லோட் பண்ணி ஒன்றும் வேண்டாம், நம்மளுடைய ஸ்கூல் மெயில் ஐடியை நீ ஓப்பன் பண்ணுனேன்னா ஒவ்வொரு சப்ஜெக்டில் உள்ள உன்னுடைய ஆடியோ கிளாஸ் லெசனை நீ என்ன செஞ்ச முடியும், பார்த்து கொள்ள முடியும். காரணம் என்ன, நம்ம தரவு செயலாக்கத்தில் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், தகவல்களை பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த தரவு செயலாக்கத்தின் மூலம் இப்போ accountancy class, OM class, Tamil class என்னன்னாலும் நீ என்ன செய்ய முடியும், பயனீட்டாளராக நீ உடனுக்குடன் பார்த்து கொள்ள முடியும். அதான் உடனுக்குடன் அளித்தல். தகவலை சேமித்து வைக்கிறதுனால தரவு செயலாக்கத்திலிருந்து உடனுக்குடன் நாம் பயனாளர்களாக நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்து தேவையற்ற தரவுகளை நீக்குதல். இப்போ சப்போஸ் ஒரு ஆடியோ தப்பாக இருக்குது அப்படின்னா உடனே நம்ம என்ன செய்யலாம், அதை டெலீட் பண்ணிடலாம். அல்லது இப்போ இந்த தகவல் நாட்பட்ட தகவல், நீண்ட காலங்களுக்கு முன்னால் உள்ளது, இப்போ கரண்டில் நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லும்போது அவற்றை என்ன செய்யலாம், நீக்கிக்கொள்ள முடியும். அடுத்ததாக பாருமா, பாரு, ஸ்கூல் ஆப்பில் நம்ம என்ன செய்கிறோம்னு சொன்னால் நம்மளுடைய ஸ்கூல் ஐடியின் படி எல்லாமே நம்ம என்ன செய்கிறோம், போஸ்ட் பண்ணிடுறோம் இல்லையா? இப்போ இந்த போஸ்ட் பண்ணப்பட்டதில் பாரு, இப்போ உனக்கு வாட்ஸ்அப்லேயே நான் போட்டிருக்க மெசேஜை நீ மட்டும் பார்க்குறது இல்லை, கிளாஸில் உள்ள அத்தனை மாணவர்களும் ஒரு அட் அ டைம் ஒரே டைம்லேயும் கூட நமக்கு என்ன செய்ய முடியும், பார்த்துக்கொள்ள முடியும். அதே போல் தான் கம்ப்யூட்டரில் நம்ம சேகரித்து வைக்கப்பட்டுள்ள தரவு செயலாக்கத்தினுடைய செயல்பாடுகள் அத்தனையும் ஒரே நேரத்தில் பல்வேறு விதமான பயனீட்டாளர்கள் அவற்றை பயன்படுத்தி கொள்ள முடியும். அடுத்ததாக இந்த தரவுதள அமைப்பினுடைய வளர்ச்சிக்கு வழிவகுத்தல். தரவுதள அமைப்பின் வளர்ச்சி நாளுக்கு நாள் இது எல்லாம் யூஸுங்கும்போது நான் மேலும் மேலும் நம்ம அத்தனை தகவல்களையும் எங்கே தான் ஃபீட் பண்ணுவோம், கம்ப்யூட்டரில் தான் நம்ம அதை ஸ்டோர் பண்ணி வைப்போம் இல்லையா? எனவே நிறுவனத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் அந்த அமைப்பின் வளர்ச்சிக்கும் இது வழிவகுக்கிறது. லாஸ்ட் பாயிண்ட் என்னன்னு சொன்னால் தீங்குகளிலிருந்து பாதுகாக்கிறேன்னு கொடுக்கப்பட்டிருக்கும். தீங்குகளிலிருந்து பாதுகாக்கிறது. நம்ம என்ன தீங்குகளை அப்படின்னு சொல்லும்போது பாருமா, சில நேரம் முறைகேடு, மிஸ்யூஸ் பண்ணணும், மோசடியான கணக்குகளை எழுதணும் அப்படிங்கிற சூழ்நிலையில் நமக்கு என்ன சொன்னால் தரவுகளை நேரடியான மற்றும் முறைகேடான அணுகுதலினால் ஏற்படும் தீங்குகளிலிருந்தும் பாதுகாத்து கொள்ள முடியும். ஏன்னா லாகின் போட்டுருவோம் இல்லையா? இப்போ என்னுடைய வாட்ஸ்அப்பை வேறு யாரும் பார்க்கக்கூடாது, இமெயில் ஐடி க்ரியேட் பண்ணிடுறோம் இல்லையா? குறிப்பிட்ட வந்து அனைவரும் பார்க்கக்கூடாது, ஓப்பன் டு ஆல்னால் எல்லோரும் பார்க்கலாம். சில செய்திகளை நம்ம என்ன சொல்லலாம், தவறாக அங்க முடியாது. அதே போல் மோசடிகள் செய்ய முடியாத அளவு நமக்கு என்ன சொல்லலாம், பல்வேறு விதமான தீங்குகளிலிருந்தும் நம்மளை பாதுகாத்து கொள்ளும். மாணவிகளே, இந்த தரவு செயலாக்கத்தின் நோக்கங்கள் உனக்கு 5 மார்க் கொஸ்டின், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். தரவு செயலாக்கத்தின் நோக்கங்கள் மனப்பாடம் பண்ணி படிச்சுக்க. ஓகே.